இந்தா கடைசியா இருக்கு, இதையும் எடுத்துட்டு போய் செலவு பண்ணு. 2 மாசமா வீட்டு வாடகை கொடுக்கல, இந்த மாசமும் கொடுக்கலனா அவ்வளவுதான், வீடை காலி பண்ண வேண்டியதுதான். நம்ம வேலை செய்யற இடத்துல நமக்கு மேல வேலை செய்யறவன் நம்மள ஏதாவது சொல்லதான் செய்வான். அதுக்கெல்லாம் வேலையை விட்டேனா அடுத்த சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ? வேலை பாக்குற நமக்கெல்லாம் சூடு சொரணெல்லாம் இருக்கக்கூடாது அர்ஜுன். நீ வேலையை விட்டுட்டு என்னையும் சேர்த்து கஷ்டப்படுத்துற. நீ ஏன் இப்படி இருக்க? கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருக்க. இந்த வீட்டோட ஹவுஸ் ரெண்ட்டும் பைக்கு இஎம்ஐ லோனு எல்லாமே நான் தான் கட்டிட்டு இருக்கேன். நகை எல்லாத்தையும் அடமானம் வச்சாச்சு. ஓ வீட்டுல ஓ பொண்டாட்டி காசு திருடி செலவு பண்ற, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? உன் கடமையும் சேர்த்து நான் தான் அர்ஜுன் பண்ணிட்டு இருக்கேன். நீ ஏன்டா அப்படி இருக்க? உன்கிட்டதான் பேசுற, ஏதாச்சும் சொல்லு.
Happy birthday சாரா. உன் பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு இப்படி பண்ணிட்டேன். நம்ம லவ் பண்ணதுலேருந்து உன் பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணிடுவேன். ஆனால் இந்த வட்டம் பண்ண முடியாமல் போயிருமோன்னு தான் இப்படி பண்ணேன். நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்களாம் உன்ன மாதிரியே என்னை உதவக்காரனாக நினச்சிட்டாங்க. அவங்க ஏன் தெரியுமா எனக்கு காசு தரல? ஏன்னா அவங்க திரும்பி கேட்கும்போது என்கிட்ட காசு ஒரு ரூபா கூட இருந்திருக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லடா.
உன் பர்த்டேக்கு உன்கிட்டயே காசு வாங்கி பண்ணுவான்னு ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சொல்லிட்டு பண்ணுறதெல்லாம் சர்ப்ரைஸ் இல்லைல்ல.
உன்னை புரிஞ்சுக்காம வாய்க்கு வந்த மாதிரி நிறைய பேசிட்டேன். சாரி அர்ஜுன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாரா. உன் இடத்துல நான் இருந்தாலும் இப்படி தான் பண்ணியிருப்பேன் நானும். Happy birthday D.
தேங்க்யூடா.